Oh God. Jyothi, யாருன்னு பாரு. Hello.
Hi Jyothi, may I? It's okay. Wow, பிரமாதமா இருக்கு வீடெல்லாம். Hello Viswanath, how are you? By the by, Meenu எங்க? I think she's there. Meenu, oh Meenu.
யார் இவங்க?
Hi Meenu. C C C C C, shame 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 shame. Mister Viswanath, எப்படி இருக்கு உங்க எழில் நகர் ப்ராஜெக்ட்?
நீங்க?
I'm sorry, Dharmaraj செத்து போயிட்டாருல்ல, அதாவது சாகடிச்சிட்டாங்க. மிஸ்டர் விஸ்வநாத், யார் கொலை பண்ணிருப்பாங்க? எதுக்கு கொலை பண்ணிருப்பாங்க?
அதெல்லாம் கேட்கறதுக்கு நீங்க யாரு?
நான் கேட்டது மிஸ்டர் விஸ்வநாத், உங்ககிட்ட இல்ல ஜோதி.
எங்க நீங்க யாருன்னு தெரியல, வீட்டுக்குள்ள வந்து இப்படிப்பட்ட கேள்வியெல்லாம் கேக்குறீங்களே.
மம்மி, டாடி என் பெட்ரூம்க்கே வந்து பாத்ரூம் கதவை திறந்து என்ன பார்த்து ஷேம் ஷேம்ங்கறாங்க. இந்த ஆன்ட்டி யார் மம்மி?
நான் யாருன்னு கேட்டேன்ல.
Thilagavathi CBI.
நீங்க கேட்டதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டேன்ல. மீனு, ஓடி போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாமா. போ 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 போ.
லுக் மேடம், சிபிஐ ஆபீசருக்கு இந்த வீட்ல என்ன வேலை?
வேலை இருக்குங்க. மிஸ்டர் விஸ்வநாத், உங்களுக்கு டேனியல் யாருன்னு தெரியுமா?
எந்த டேனியல்?
இந்த டேனியல்.
தெரியும்.
Mister Ashok.
Yes madam.
Arrest him.
Okay madam.
அரெஸ்டா?
இந்த டேனியல் ஒரு ப்ரொஃபஷனல் கில்லர். இவன் தான் தர்மராஜையும் கொலை பண்ணிருக்கான். இந்த டேனியல் சதியில உங்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறதுனால உங்களை அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு.
நோ, என்னங்க என்னங்க இதெல்லாம்? மேடம்,
மூவ்.
விசு, நோ, விசு, விசு, என்னங்க என்னங்க? நோ நோ, விசு, என்னங்க என்னங்க என்னங்க? மேடம், இந்த கொலைக்கு விஸ்வநாத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. தயவு செஞ்சு நான் சொல்றது கேளுங்க.
சாரி, அதெல்லாம் கோர்ட்ல வந்து சொல்லிக்கிங்க. ஆபீசர்,
Yes madam.
Telephone லைன்ஸை connect பண்ண சொல்லுங்க.
Okay madam.
என்னங்க என்னங்க என்னங்க? திலகவதி, என் விஸ்வநாத் அரெஸ்ட் பண்ணதுனால உண்மை ஒருபோதும் செத்து போயிடாது. I know how to save him.
Mummy, daddy எதுக்கு மம்மி கூட்டிட்டு போறாங்க? என்ன தப்பு செஞ்சார் மம்மி?
Your honour, business magnate Dharmaraj கொலை கேஸ்ல அவர் பார்ட்னர் மிஸ்டர் விஸ்வநாத்துக்கு சம்பந்தம் இருக்கிறதுனால அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ல ஆஜர் பண்ணிருக்கேன். இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட முக்கிய சாட்சிகளை விசாரணை செய்வதற்கு தாங்கள் அனுமதி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
Thank you your honour.
By the by mister Viswanath, உங்க தரப்புல வாதாடுறதுக்கு வக்கீல் யாராவது இருக்காங்களா?
Yes your honour.
Your honour, குற்றவாளி கூண்டுல இருக்கிற மிஸ்டர் விஸ்வநாத்தை சில கேள்விகள் கேட்க அனுமதி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
Thank you your honour. Mister Viswanath, நீங்களும் தர்மராஜும் எழில் நகர் ப்ராஜெக்ட் விஷயமா தகராறு பண்ணிக்கிட்டது உண்மைதானா?
உண்மை.
தர்மராஜ் கொலை செய்யப்படுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க அங்க போயிருந்தீங்களா?
போன.
மிஸ் பிரேமா சொன்ன மாதிரி அடிதடி வர்ற அளவுக்கு ஆயிடுச்சுல்ல?
பேச்சு வீணா வளர்ந்துச்சு, அவ்வளவுதான். ஆனா கொலை பண்ற அளவுக்கு நான் மோசமானவன்.
கோடிக்கணக்கான ரூபா டீலிங் யாரையும் மோசமாக்கிடும் இல்லையா? சோ your honour, இந்த சாட்சிகளை வச்சு பார்க்கும்போது தர்மராஜுக்கும் விஸ்வநாத்துக்கும் தகராறு நடந்திருக்கு, பணத்துக்காக கொலை செய்யற டேனியலுக்கும் விஸ்வநாத்துக்கும் இடையில சம்பந்தம் இருந்திருக்குன்னு தெளிவா தெரியுது. So your honour.
No no your honour, இதெல்லாம் கட்டுக்கதை. என் தெய்வமா இருக்கிற என்னோட Viswanath, I'm sorry, mister Viswanath குற்றவாளின்னு சிபிஐ Thilagavathi சொன்ன சாட்சியங்களை வச்சு முடிவெடுக்க சாத்தியம் இல்ல. இது ஒரு பொய் வழக்கு. Your honour, அந்த டேனியல் யாருன்னே இவருக்கு தெரியாது. நிஜமாவே அவருக்கு இவருக்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல.
Cool down Jothi, cool down. உங்களுக்கும் டேனியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிறீங்க இல்லையா? Your honour, குழந்தைங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க, சூதுவாத தெரியாதுன்னு சொல்லுவாங்க. விஸ்வநாத் ஃபேமிலிக்கு டேனியல் தெரியுமா இல்லைங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு விஸ்வநாதோட மக மீனுவை சில கேள்விகள் கேட்கறதுக்கு கோர்ட் அனுமதி கொடுக்க வேண்டும்.
Permission granted.
Thank you your honour. Meenu, இந்த போட்டோவை நல்லா பாரு. இந்த அங்கிள் யாருன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாது.
குழந்தைங்க பொய் சொல்லக்கூடாது. இன்னொரு தடவை நல்லா பார்த்து சொல்லு. சொல்லு.
அப்ஜெக்ஷன் your honour, குழந்தைங்களை மடக்கி மடக்கி கேள்வி கேட்கறது நியாயம் இல்ல.
Objection sustained.
சரி, நீ போ. மிஸ்டர் விஸ்வநாத், இந்த டேனியல் யாருன்னு உங்களுக்கும் தெரியாதா?
தெரியாது.
கிரேட். Your honour, இங்க நான் கடைசியா மிஸ்ஸஸ் ஜோதி விஸ்வநாத் அவர்களை லாயரா இல்லாம விஸ்வநாதோட மனைவியாக ஒரு கேள்விக்கு பதில் சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
Proceed.
Thank you your honour.
Mrs Jothi Viswanath, இவர் யாருன்னு உங்களுக்கும் தெரியாதா? தெரியாது இல்ல?
தெரியும்.
Thank you. நீங்க போகலாம் மேடம். Your honour, எந்த லாயர் மிஸ்டர் விஸ்வநாத் நிரபராதின்னு ப்ரூவ் பண்றதுக்கு டிஃபென்ஸ் லாயரா வாதாடினாங்களோ அவங்களே கொலகாரனை தெரியும்னு ஒத்துக்கிட்டாங்க. சோ விஸ்வநாதோட ஃபேமிலிக்கும் டேனியலுக்கும் சம்பந்தம் இருக்குங்கிறது உறுதியாயிடுச்சு. என்னோட இன்வெஸ்டிகேஷன்ல சம்பவம் நடந்த இடத்துல சில முக்கியமான தடயம் கிடைச்சது. அது என்னன்னா, ஒரு பேக், அந்த பேக்ல விஸ்வநாத் ஃபேமிலியோட போட்டோஸ், அப்புறம் ஒரு டைரி. அந்த டைரியில விஸ்வநாத் ஃபேமிலிக்கும் அவருக்கும் இருக்கிற நெருக்கத்தை பத்தி எழுதி இருந்தது. அதோட ஜெராக்ஸ் காப்பீஸ் இதுல இருக்கு. That's all your honour.
வாத பிரதிவாதங்களை கேட்ட பிறகு மிஸ்டர் தர்மராஜ் கொலை வழக்கில் விஸ்வநாத்துக்கு சம்பந்தம் இருக்கின்ற குற்றச்சாட்டை உறுதிப்படுத்தி விஸ்வநாத் அவர்களை கோர்ட் கஸ்டடியில் இருக்க வேண்டும் என தீர்மானித்து நீதிமன்றம் தீர்ப்பை ஒத்திவைக்கிறது.
சிவா, எத்தனை மணிக்கு வர சொன்ன?
10 மணிக்கு.
இப்ப மணி என்ன?
அது
இப்ப மணி என்ன?
10:30.
Half an hour. Half an hour லேட்னா half life waste. இது மீதி இருக்கிற ஹாஃப் லைஃப் நான் வேஸ்ட் பண்ண விரும்பல.
Sir, pressure.
செய்யறது கொலையா இருந்தாலும் கரெக்ட் டைமுக்கு செய்யணும்டா. அதுக்கு பேர் தான் பங்க்சுவாலிட்டி. புரியல? என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே. ஏய், புரியலையா? புரியல, நான் புரிய வச்சிடுறேன்.
அண்ணே வந்துட்டான். என்னையா நீ? உன்னை எத்தனை மணிக்கு வர சொன்ன? நீ இப்ப வந்திருக்க?
எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது. சார் ரொம்ப கோச்சுக்கிட்டாரா?
பயங்கர டென்ஷன்ல இருக்காரு.
Good morning sir.
கடமை தவறாத அதிகாரி நேரம் தவறி வந்திருக்கியே, கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? நான்சென்ஸ்.
கோபத்துல கூட ரசனையோட பேசுறீங்க சார்.
பேசாத.
I am extremely sorry sir. Sir, என் சூழ்நிலை புரிஞ்சுக்கங்க. ஊருக்கே தெரிஞ்ச கேஸ் சிபிஐ விசாரணையோட தான் என் கஸ்டடியில இருக்கு. அதுல இருக்கிற சிக்கலே.
ஏய், எந்த சிக்கலையும் என்னால சமாளிக்க முடியும். ஓகே, நான் சொல்றதை மட்டும் செய். Come on. Viswanath கிட்ட இருந்து எனக்கு ஒரு கையெழுத்து வேணும். உனக்கு சேர வேண்டிய அமௌண்ட் உன்னோட அக்கௌண்ட்டுக்கு வந்துரும். உன்னோட பவரை யூஸ் பண்ண. கையெழுத்து மட்டும்.
Sir.
No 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 explanations, no explanation. Duty, duty officer. Time is precious.
சரி சார்.